எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் தெரிஞ்ச ரகசியம், அதை ஊருக்கெல்லாம் சொல்ல போகிறேன் ரொம்ப அவசியம். எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் தெரிஞ்ச ரகசியம், அதை ஊருக்கெல்லாம் சொல்ல போகிறேன் ரொம்ப அவசியம். இயற்கை அழகு கொஞ்சுதம்மா எங்கள் ஊரிலே, இங்கே தங்கி அருள் புரிகின்றானே ரெங்கநாதனே. எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் தெரிஞ்ச ரகசியம், இப்போ ஊருக்கெல்லாம் சொல்ல போகிறேன் ரொம்ப அவசியம். எழுந்திருச்சா தெரிவதவன் காந்த முகம்தான் என்றும் அண்ணனும் தங்கையும் விரும்புவது ஏகாந்தந்தான். பார்க்கடலும் இல்லை என்று எண்ணம் வைத்தானே, நீர்நிலைகள் சூழும்படி அமைத்து கொண்டானே. எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் தெரிஞ்ச ரகசியம், இப்போ ஊருக்கெல்லாம் சொல்ல போறேன் ரொம்ப அவசியம். பளிங்கு போல இருந்ததெங்கள் ஏரி தண்ணீரும் பாவி மனிதன் கண்ணில் பட்டது கலங்கி நிற்குதம்மா. இன்னும் காணாமலே இருக்காதப்பா ரெங்கநாதனே, நீ மீட்டெடுக்க வேண்டுமப்பா உந்தன் ஏரியை. எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் தெரிஞ்ச ரகசியம், அதை ஊருக்கெல்லாம் சொல்ல போறேன் ரொம்ப அவசியம். எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் தெரிஞ்ச ரகசியம், அதை ஊருக்கெல்லாம் சொல்ல போறேன் ரொம்ப அவசியம். இப்போ ரொம்ப அவசியம்.